Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது ராக்கெட் ராஜா சுபாஷ் பண்ணையார், ட்ரிபிள் எஸ் சிங் நாடார்னா உள்ளிட்டவங்க தனித்தனியாக இருந்தாலும் நாடார் சமுதாயத்துக்கு ஒன்றுனா ஒரு நொடியில் ஒன்றிணைந்து களம் இறங்கி களம் ஆடுவோம் என நெல்லையில் கராத்தே செல்வி நாடார் நினைவு தினத்தில் ட்ரிபிள் எஸ் சிங் நாடார் அவர்கள் பரபரப்பான பேட்டி அளித்துள்ளார். வரும் 2026ஆம் ஆண்டு நாடார்கள் அரசியல் அங்கீகாரத்தை பெறுவது உறுதி, அதற்கான வியூகங்கள் வகுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் பரபரப்பான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் கராத்தே செல்வி நாடாரின் 28வது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் ட்ரிபிள் எஸ் சிங் நாடார் மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் நாடார் சமுதாய இளைஞர்கள் ஏராளமானோர் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து சிங் நாடார் பரபரப்பான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
நல்லா இருக்கு. அப்படியா? ஆமா ஆமா ஆமா. போட்டு வந்துட்டா? 28வது நினைவு தினத்திற்கு செல்வின் இதுக்கு வந்து மாலை போட்டு அடுத்து இப்ப அன்னதானம் போட போறோம்.
கொஞ்ச நாளாவே சிங் நாடார் அமைதியாவே இருக்காங்க. இந்த அமைதிக்கு காரணம் என்ன?
அமெரிக்கா மாப்பிள்ளை மாதிரி ஆளு நிறைய பேர் இப்ப பஜாருக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆமா, அதனால அப்படியே போகுது.
இப்போ ஒவ்வொரு தேர்தலையும் வந்து அரசியல் கட்சிகள் நம்ம நாடார் சமூகத்தை தேடி வந்துருவாங்க வாக்குக்காக.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ 2026 வரப்போகுது. நம்மளுடைய நிலைப்பாடு என்ன? நம்ம என்ன கோரிக்கை?
நம்ம நிலைப்பாடு கல் இறக்குறதுக்கு அனுமதி கொடுக்கணும் தலைவரை. மெயின் அதான். அதே மாதிரி எங்க மக்கள் நிறைய பாதிக்கப்படுதாங்க. அங்கங்க பாதிக்க. அந்த ஈரோட்ல ஒரு பொண்ணை வந்துட்டு அவளுக்கு கற்பழிச்சுட்டு அவள் பாட்டு கிணத்துல தூக்கி போட்டு அவள் பாட்டுல போயிட்டான் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியல. நாடாருக்கு பாதுகாப்பே இல்லை. அது நல்லா புரிஞ்சுக்கணும். அது எந்த அரசியலுமே செய்தோ அது காமராஜருக்குலாம் இன்னும் வந்து நிறைய பண்ணணும். இப்ப ஒரு ஆள்லாம் சொல்லுதாரு, மதிய சோறு வந்து இன்னொரு ஆள் போட்டாங்காரு. கல்வி கண்ணு திறந்ததே காமராஜர். கல்வி கண்ணு திறந்து சாப்பாடு கொடுத்து எங்க ஆள் உள்ள கூட்டிட்டு வந்தாரு காமராஜர். அதை திரும்ப அணை நாங்க தான் நிறைய அணை கட்டுதான் சொல்லுதான் ஒருத்தன். அது உங்களுக்கே தெரியும், யாரும் தெரியும். அதனால இனிமே வருங்காலத்துல வந்து எங்க மக்களுக்கு யாரு நல்லது செய்ய நினைச்சாதான் அது நாங்க ஓட்டு இனிமே வந்து போட போறோம். நாங்க தனித்தனி அமைப்பு வச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த 26 வந்து டிஃபரெண்டா இருக்கும். இந்த என்னது?
பல இடங்கள்ல காமராஜால கட்டப்பட்ட கல்வெட்டுகள் எல்லாம் இந்த அரசு வந்து தூர தள்ளி போடுறாங்க.
இருமக்கா.
நம்ம சமூக வலைதளங்களை பார்த்துட்டு வரோம், கன்னியாகுமரியில பார்த்துட்டு வரோம், கோபிச்செட்டி, இதெல்லாம் இந்த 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 நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க
ஆமா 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 ஆமா. கண்டிப்பா கண்டிக்கிறோம். அதுதான் நாங்க என்ன சொல்றோம்னா, இதுலதான் உண்மையிலேயே வந்து என்ன பண்ணணும்னா, அது ஏடிஎம்கேல உள்ள நாடாரு, திமுக உள்ள நாடாரு, காங்கிரஸ் உள்ள நாடாரு, அவ்வளவு பேர் இருக்காங்களே. எம்எல்ஏ எம்பில என்ன பண்ணுதீங்க? நீங்க தான் கேட்கணும். நம்ம கேட்டா ரவுடின்றுவான். நம்மளை கேட்டா வந்து நம்ம ஜாதிக்கு சண்டை போட்டு உட்காந்துருப்போம். சிம்பிளா சொல்லி முடிச்சிருவானா, சிங்கு ரவுடிம்பா, இவனை ரவுடின்றுவான், அவன் ரவுடின்றான், எல்லாத்தையும் ரவுடின்றுவான்.
பாசத்தால சேர்ந்த கூட்டம்.
இதை வந்து இதை வேற சமுதாயத்தை இதை அவங்க இடிச்சிட்டு இப்படி விடுவாங்களே, நீங்களே சொல்லுங்க மக்களே. இதே வேற சமுதாயத்தை இடிச்சா என்ன ரத்தாறு ஓடும்? ஏன்னா நாங்க வந்து அது காலையில் 5 மணிக்கு நாங்க எந்திரிச்சாலும் இப்படிலாம் வந்து நிக்க முடியும். ஏன்னா உழைப்பு அவ்வளவு பேர் வந்து எங்க நாடார் மக்கள் கடின உழைப்பு, அவ்வளவு உழைப்பு உங்களுக்கே தெரியும். ஆமா, அது மாதிரி வந்து இதுல வந்து அதான் தமிழ முதல்ல இதர மாதிரி என்ன சொன்னா, எங்க காமராஜர் ஐயா நாங்க வந்து தெய்வத்துக்கு சமமா, தெய்வத்துக்கு அப்புறம் அவரை தான் வச்சிருக்கோம். அதுக்கு பிறகு எங்க மாவீரன் வந்து யார் செல்வி நாடார வச்சிருக்கோம். ஆமா, அதனால இன்னொரு காலத்துல நாடாருக்கு வந்து இது பண்ணுங்க. அவ்வளவு ஜாதிக்கும் பண்ணுது. இப்ப எங்க ஆளு செத்தா என்ன தரான்? அது ஒண்ணுமே தர மாட்டீங்க. இப்பவும் பாருங்க, என்கவுண்டர்ல எங்க ஆளு தான் நிறைய கொண்டிருக்கீங்க. அதையும் உங்களை வந்து நான் இது பண்ணுது. என்கவுண்டர்லயே பாருங்க, லாஸ்டா கூட பாருங்க, எங்க ஆளு தான் நிறைய சுட்டிருக்கீங்க, கையை காலை உடைச்சிருக்கீங்க. அவ்வளோ அவ்வளோ அவ்வளவு சமுதாயத்திலையும் அவ்வளவு இதுலயும் ஆள் இருக்கு, அவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா பாதிப்பு எங்களை தான் வந்து, ஏன்னா கேட்க ஆள் இல்லை, கேட்க ஆள். அது அவ்வளவு கட்சியில இருந்தாலும் அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஆட்டில் உட்காந்துருக்காங்க, ஏன் நம்மளுக்கு என்னன்னு. அதனால இதை வந்து தமிழக முதல்வர் எங்க மக்களுக்கு கொஞ்சம் இது பண்ணுங்க.
சரி, வரக்கூடிய 2026ல ராக்கெட் ராஜா அவர்கள் வந்து ஆலங்குளத்துல களமிறங்க போறதா சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? நம்ம சமுதாயம் அதுக்கு என்ன முன்னெடுக்க போறீங்க?
ஆலங்குளத்துல ராஜா நின்னா ஜெயிக்க வைக்கணும். ஏன்னா சட்டசபையில வந்து எங்க குரல் ஒலிக்கணுங்க.
ஒற்றுமை தான் வேணும்.
அதாவது செல்வி அதாவது மக்கள் நின்னு மக்கா, அதாவது மக்கா ஒண்ணு நிப்பாட்டு மக்களே, கொஞ்சம் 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 கொஞ்சம். அத மாதிரி ஏ இறப்பா, ஏ ஐயா என்ன பார்த்தா ஐயா கொஞ்சம் இருங்க. அதான் என்னன்னா உண்மையில இங்க இப்ப கொங்கு மண்டலத்துல எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து நாடார் அவ்வளவு பேர் இருக்கான், அவ்வளவு பேர் இருக்கான். ஆனா அந்த கொங்கு மண்டலத்தை ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்க. அப்ப அங்க உள்ள நாடாரும் வந்து எவ்வளவு சொல்லி பார்த்தாச்சு, ஓட்டை மாத்துங்க ஐயா, அப்படி இல்லை எவன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதானோ அவங்களுக்கு செய்யுங்க ஐயா அப்படின்னு சொல்லி, அதுவும் ஒரு பெரிய இதா இருக்கு. அது மாதிரி ராஜா வந்து வந்தா நல்லதுதான். ஏன்னா ராஜா அவருக்கு மாப்பிள்ளையா இருக்கட்டும், வந்தா நல்லதுதான். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து சமுதாய பற்று, சமுதாய பற்று எல்லாமே இருக்கு. எல்லா ஜாதியும் எங்களுக்கு வேணும். அது இருந்தாலும் சமுதாயம்னு ஒண்ணு உண்டு இல்ல, அது என்ன தெரிந்தாலும் அது உண்டு. அதனால வந்து ராஜா ஜெயிக்க நல்லது. ஏன்னா சட்டசபையில வந்து அதை ஒழிக்கட்டுமே. இப்ப எல்லா ஜாதிக்காரும் உட்கார்ந்து என்ன சொல்லுவாங்க, அவங்க சமுதாயத்தை இது பண்ணுதாங்க. அதே மாதிரி எங்க சமுதாயம் சொல்லுவான்னு நினைக்கிறோம், கண்டிப்பா செய்யணும்.
கடந்த முறை சிங் நாடார் அவர்கள் பேட்டி சுபாஷ் பண்ணையார் ராக்கெட் ஒன்றிணைக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு
வேற வேற இல்லை, அது ஒண்ணும் கிடையாதுங்க. இப்போ ஒரு இதுல சொல்லுங்க, எல்லாரும் வந்து ஒண்ணு இதே இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். அதுல ஒண்ணு கிடையாது. எல்லாம் என்ன மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள? ஆமா, அதான் சும்மா இல்ல அங்க. அதான் இப்ப எல்லா கம்யூனிட்டிலும் பாருங்க, ஏமாக்கா, எல்லா கம்யூனிட்டிலும் பாருங்க, எல்லா அமைப்பும் ஒவ்வொரு இதுல, அதாவது என்னப்பா 10 பேர் இருக்கான்னு சொல்லுவான். அந்த இதுல வரைச்சு எல்லாம் கூடிடுவான் பத்தியில, அது மாதிரி எல்லாம் கூடிடுவோம்.
இந்த தேர்தல் மிகப்பெரிய
கண்டிப்பா இருக்கணுங்க. கண்டிப்பா வந்து கல்லு இறக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க. கல்லு இறக்க, ஏன்னா கல்லு கொஞ்சம் நிப்பாட்டு மக்களே. அதான் கல்லு, அதான் அது மாதிரி கல்லு குடிச்சு எவனும் செத்தது கிடையாதுங்க. சொத்தை வித்தவனும் கிடையாது. ஏன்னா கல்லு குடிச்சு அவ்வளவு பவர். அதெல்லாம் கல்லு இறக்க விடுங்க. பாருங்க, அங்கெல்லாம் அங்கங்க பணைய வந்து பனை மரத்தை கஷ்டப்பட்டு வச்சிருக்கேன். அந்த அதை போட்டு தமிழ் கல்ட்டாட்டு போட்டு அடிக்காங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமைங்க. பாவம், அவனுக்கு அதை வச்சாதான் சாப்பாடு. அதனால போய் பாத்துங்க. ஏன்னா ரைட்டு.